இன்னும் பதினெட்டு மாதங்களில் எழுபத்தி ஐந்தாயிரம் பேருக்கு அரசு வேலை, முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. தமிழ்நாட்டில் எழுபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு பணியிடங்கள் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள் நிரப்பப்படும் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் விதி நூத்தி பத்தின் கீழ் முதல்வர் மு க ஸ்டாலினின் நேற்று வெளியிட்ட அறிவிப்பு. இளைஞர் நலனை, இளைஞர் எதிர்காலத்தை, இளைஞர்களின் மேன்மையை எப்போதும் மனதில் வைத்து திட்டங்களை தீட்டி வருவது திராவிட மாடல் ஆட்சியின் தனித்தன்மை. இளைய சக்தியை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதில் மிக மிக கவனமாக செயல்பட்டு வருகிறோம். வளமான அரசாக, அமைதியான அரசாக தமிழ்நாடு அரசு செயல்பட்டு வருகிறது. தொழில் வளம் நிறைந்த தமிழ்நாட்டை உருவாக்கிடவும் அதன் மூலம் நமது இளைஞர்கள் வேலைவாய்ப்புகளை பெற்றிடவும் பல்வேறு திட்டங்களை தீட்டி வருகிறோம். நமது மாணவ செல்வங்களுக்கு தரமான பள்ளி கல்வியையும் உயர்கல்வியையும் அளிக்கிறோம். அத்துடன் அவர்களது வேலை வாய்ப்புகளை பெருக்கிடும் வகையில் திறன் மேம்பாட்டு பயிற்சிகளும் அளிக்கப்படுகின்றன. கல்வியின் மூலமாக ஒரு அறிவுசார் பொருளாதாரத்தை உருவாக்கி வருகிறோம். இவற்றை மனதில் கொண்டு உருவாக்கப்பட்டவைதான் புதுமை பெண், தமிழ் புதல்வன், நான் முதல்வன் போன்ற திட்டங்கள். அடுத்த தேர்தலை அல்ல, அடுத்தடுத்த தலைமுறையை பற்றி சிந்திக்கும் அரசுதான் திராவிட மாடல் அரசு. திமுக அரசு பொறுப்பேற்றதிலிருந்து கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், சீருடை பணியாளர் தேர்வு வாரியம், மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம், ஆசிரியர் தேர்வு வாரியம் ஆகிய தேர்வு முகமைகளால் வாயிலாக முப்பத்தி ரெண்டாயிரத்து எழுநூத்தி எழுபத்தி நாலு நபர்களுக்கு பல்வேறு அரசு துறைகளில் நேரடி பணி நியமனம் வழங்கப்பட்டன. அதேபோல் உள்ளாட்சி அமைப்புகள், அரசு துறை நிறுவனங்கள் போன்ற பல்வேறு அரசு அமைப்புகளில் முப்பத்தி ரெண்டாயிரத்து எழுநூத்தி ஒன்பது இளைஞர்கள் பணி நியமனம் பெற்றனர். மொத்தம் அறுபத்தி ஐந்தாயிரத்து நானூத்தி எண்பத்தி மூணு இளைஞர்களுக்கு கடந்த மூன்று ஆண்டுகளில் அரசு பணி நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. அரசு துறைகளில் மட்டுமல்லாது பெருந்தொழில் மற்றும் குறு சிறு நிறுவனங்களின் மூலமாகவும் ஏராளமான வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தந்துள்ளோம். திமுக அரசு மேற்கொண்ட பல்வேறு முன்னெடுப்புகளின் காரணமாக மிகச் சிறப்பான முறையிலேயே நடத்தி முடிக்கப்பட்ட உலக முதலீட்டாளர்கள் மாநாடு மூலம் கிடைக்கப்பெற்ற பெரும் முதலீடுகள் காரணமாகவும் லட்சக்கணக்கான வேலைவாய்ப்புகள் கடந்த மூன்று ஆண்டுகளில் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இதனை ஆதாரத்தோடு தெரிவிக்க விரும்புகிறோம். தமிழ்நாட்டில் கடந்த மூன்று ஆண்டுகளில் அமைப்பு சார்ந்த தனியார் துறைகளில் உருவாக்கப்பட்ட வேலை வாய்ப்புகள் குறித்த புள்ளி விவரங்கள் ஒன்றிய அரசின் தொழிலாளர் வைப்பு நிதி நிறுவனத்தின் மூலம் பெறப்பட்டது. இது ஒன்றிய அரசின் தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் ஓர் அமைப்பாகும். இந்த நிறுவனத்தின் தரவுகளின்படி கடந்த மூன்று ஆண்டுகளில் மொத்தம் எழுபத்தி ஏழு லட்சத்து எழுபத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைத்துள்ளது. அவர்களுக்கு தொழிலாளர் வைப்பு நிதி கணக்குகளும் தொடங்கப்பட்டுள்ளன. இது மட்டுமின்றி என்னுடைய கனவு திட்டமான நான் முதல்வன் திட்டம் மூலம் சிறப்பு பயிற்சிகள் தரப்பட்டு படித்த இளைஞர்களின் திறன்கள் மேம்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் மூலம் இதுவரை மூன்று லட்சத்து ஆறாயிரத்து நானூத்தி ஐம்பத்தி ஒன்பது நபர்களுக்கு தனியார் துறைகளில் வேலைவாய்ப்புகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. அதேபோல தமிழ்நாடு அரசின் தொழிலாளர் நலத்துறையின் மூலம் நடத்தப்பட்ட சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம்கள் மூலமாக கடந்த மூன்று ஆண்டுகளில் இரண்டு லட்சத்து ஆயிரத்து ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு இளைஞர்களுக்கு தனியார் நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி தரப்பட்டது. இந்த இரண்டையும் சேர்த்து தமிழ்நாடு அரசின் முயற்சியால் கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் மொத்தம் ஐந்து லட்சத்து எட்டாயிரத்து ஐம்பத்தி ஐந்து தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. நம் இளைஞர்கள்தான் நம் பலம், அவர்கள்தான் நமது எதிர்கால வளர்ச்சிக்கு அடிப்படையானவர்கள் என்பதை உணர்ந்த காரணத்தினால் தமிழ்நாடு அரசு இந்த முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அரசு பணியினை எதிர்நோக்கி இருக்கும் ஆயிரக்கணக்கான தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி தெரிவிக்கின்றேன். ஜனவரும் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள், அதாவது இன்னும் பதினெட்டு மாதங்களுக்குள் பல்வேறு அரசு பணியிடங்களுக்கான தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக பதினேழாயிரத்து ஐநூத்தி தொண்ணூத்தி ஐந்து பணியிடங்களும், ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக பத்தொன்பதாயிரத்து இருநூத்தி அறுபது ஆசிரிய பணியிடங்களும், மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக மூணாயிரத்து நாற்பத்தி ஒரு பணியிடங்களும், தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக ஆறாயிரத்து அறுநூத்தி எண்பத்தி எட்டு பணியிடங்களும் நிரப்பப்படும். அதாவது வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள் மொத்தம் நாற்பத்தி ஆறாயிரத்து ஐநூத்தி எண்பத்தி நான்கு பணியிடங்கள் நிரப்பப்படும். இது தவிர சமூக நலத்துறை, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை உள்ளிட்ட முக்கிய துறைகளில் காலியாக இருக்கக்கூடிய முப்பதாயிரத்து இருநூத்தி பத்தொன்பது பணியிடங்களும் நிரப்பப்படும். இவற்றை மொத்தமாக சேர்த்தால் எழுபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு பணியிடங்கள் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள் நிரப்பப்படும். இவ்வாறு அவர் பேசியுள்ளார். முதல்வரின் நூத்தி பத்து அறிவிப்புக்கு நன்றி தெரிவித்து.